அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்போது ஆவணி மாத பலன் பார்க்க போகிறோம். இந்த ஆவணி மாதம் என்பது நவகிரகங்களின் ராஜாவான சூரியன் தன் சொந்த வீட்டில் ஆட்சி பெறக்கூடிய இந்த சிறப்பான மாதத்தில் ஆவணி மாதம் 11ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி திருவிழா இந்து மதத்தை கடைபிடிப்போர் அனைவராலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இது இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு விசேஷமான பூஜை. ஆவணி மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வாஸ்து நாளாக இருக்கிறது. இந்த வாஸ்து நாளில் நீங்கள் மனை முகூர்த்தம் செய்து கொள்ளலாம். சாஸ்திர முறைப்படி வாஸ்து நேரம் மதியம் 2:31 முதல் 4:01 வரை உள்ளது. மதிய நேரத்தில் மனை முகூர்த்தம் செய்ய மன வருத்தம் உள்ளவர்கள் அதிகாலை 6:35 முதல் 7:35க்குள் சுக்கிரன் ஓரையில் மனை முகூர்த்தம் செய்து கொள்ள சுபம். இந்த மாதத்தில் தேய்பிறை முகூர்த்தங்கள் 4ம் வளர்பிறை முகூர்த்தங்கள் 4ம் என 8 முகூர்த்தங்கள் இருக்கின்றன. வளர்பிறை முகூர்த்தங்கள் ஆவணி 11, 12, 13, 19 என்று 4 நாட்களும், தேய்பிறை முகூர்த்தங்கள் 4, 5, 26, 29 என்று 4 முகூர்த்தங்களும் உள்ளன. இதில் சுப நிகழ்ச்சிகளை தாராளமாக செய்து கொள்ளலாம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அடைவுகள் என்று நாம் பார்த்தோம் என்றால், மிதுன ராசியிலே சுக்கிரனும் குரு பகவானும், கடக ராசியிலே புதனும், சிம்ம ராசியிலே சூரியனும் கேதுவும், கன்னி ராசியிலே செவ்வாயும், வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பத்திலே சனி பகவான் வக்ரகதியிலும் ராகு பகவானும் இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு என்ன செய்கிறது என்று பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கும்பராசி நேயர்களே வணக்கம். கும்ப ராசிக்கு இந்த மாசம் பிறக்கும் பொழுதே உங்கள் ராசியில் சனி பகவான் உங்கள் ராசிநாதன் வக்ரகதியில் இருக்கும் பொழுது இந்த மாதம் பிறக்கிறது. ராசிநாதன் வக்ரத்தில் இருக்கும் பொழுது எவ்வளவுதான் நீங்க தைரியம் தன்னம்பிக்கையோடு ஏதாவது ஒரு வேலையை செய்யலாம் அப்படின்னு நினைச்சாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், அப்படி செஞ்சா அப்படி ஆயிருமோ, இது செய்தால் இப்படி ஆயிருமோ அப்படின்ற மனம் பின்னோக்கியே இழுக்கும். ஏன்னா ராசிநாதன் ராசியிலேயே வக்ரகதியில் அமைகிறார். வக்ரம் என்றாலே பின்னோக்கி செல்லுதல், தன் இயற்கைக்கு இயல்புக்கு மாறாக தன்னை மாற்றிக்கொள்ளுதல், இப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அதை வந்து உள்வாங்கிக் கொள்ளும். அப்ப இந்த மாதிரி சமயங்களை நம்ம என்ன செய்யணும்னா, நம்மளை உற்சாகப்படுத்தக்கூடிய நண்பர்களை பக்கத்துல வச்சுக்கணும். எப்பத்தாலும் எதிர்மறையான வார்த்தைகள், அது நெகட்டிவா பேசக்கூடியவங்களை நம்ம பக்கத்துல வச்சுக்கவே கூடாது. அப்ப நேர்மறையாக பேசக்கூடிய நண்பர்களை, நேர்மறையாக பேசக்கூடிய உறவுகளையும் நம்ம தேடி போய் பழகணும். அவங்களோட உறவை மேம்படுத்தி வச்சுக்கணும். ஏன்னா வக்ரகதி அப்படிங்கிறது சனி பகவான் மட்டும் 6 மாதங்கள் வரைக்கும் நீடிக்கும். ஏன்னா அது மிகப்பெரிய ஆண்டு கிரகம், அது 30 மாதங்கள் ஒரு ராசியில் இருக்கும். அதனால அந்த 6 மாதங்கள் வக்ரகதியில இருக்கிறதுக்கான வாய்ப்பு விஷயங்கள் தான் உண்டு. அப்ப நம்ம ராசிநாதன் அதிகமா வக்ரம் அடைவார் அப்படிங்கிறப்ப நம்ம எப்பவுமே உற்சாகமாக பேசக்கூடிய, மோட்டிவேட்டாக பேசக்கூடிய நண்பர்களை மட்டும்தான் பக்கத்துல வச்சுக்கிறது நன்மை செய்யும். கூடவே வேற ராகு வேற இருக்காரு. ராகு அப்படின்னாலே இருட்டு. அது சனியும் ராகுவும் ஃப்ரெண்டு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய பாதிப்பு துன்பங்களை தரப்போறது இல்லை. பெரும்பாலும் வார்த்தை உச்சரிப்பு நீங்க கவனமா இருந்துட்டீங்கனாலே இந்த மகர ராசிக்காரங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க ராசியை வேற சூரியனும் கேதுவும் பார்க்கிறாங்க. உயர் பதவியில இருக்கிறவங்களால லாப நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. தந்தையாலும் லாப நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. உங்கள் ராசியை குரு பகவானும் பார்க்கிறார். குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பது முன்னோர் வாக்கு. இப்ப குரு பார்த்தால் அனைத்து விதமான நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறை எண்ணங்கள் எல்லாத்தையுமே உடைச்சி எறியக்கூடிய வாய்ப்பு விஷயங்களையும் உங்களுக்கு கட்டாயம் இந்த குருவின் பார்வையை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார். உங்கள் ராசியின் 2ஆம் அதிபதி குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்ப 2ஆம் இடம் கல்வி ஸ்தானம், பொருளாதார ஸ்தானம். உங்கள் கல்வியை மேம்படுத்தும், பொருளாதாரத்தை மேம்படுத்தும். திருமண உறவுக்காக, திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு திருமணம் பந்தங்கள் முடிவாகிறதுக்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. இந்த ஆவணி மாதத்தில் ஒரு சுப முகூர்த்த நாளில் நிச்சயதார்த்தமோ அல்லது திருமணமோ நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் கும்பராசியில் பிறந்த இளையோருக்கு ஏற்படும். அடுத்து 3, உங்கள் ராசியின் 3ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறார். சகோதர இளைய சகோதரர் கொஞ்சம் பிணக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரம் நீங்களும் ஒரே சுவரில் வாழ்வதை தவிர்த்து இருவரும் தனித்தனி வீடுகளில் வாழ்வது அவருடைய வாழ்க்கையும் வளர்ச்சியான பாதையை நோக்கி போகும், உங்களுடைய வாழ்க்கையும் வளர்ச்சியான பாதையை நோக்கி செல்ல முடியும். உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதி சுக்கிரன் 5ஆம் இடத்திலே இருக்கிறார். அவர் இந்த மாதத்தின் 5ஆம் தேதியே 6ஆம் இடத்திற்கு செல்ல போகிறார். அப்ப தாயின் உடல் ஆரோக்கியம், தாய் கண் அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய வாய்ப்பு விஷயங்கள் இருக்கும். இளைய வயதில் தாயை கொண்டவர்களுக்கு தாயின் பீரியட்ஸ் என்ற மாதவிடாயில் கொஞ்சம் சிக்கல், தொந்தரவு தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. கும்பராசி பெண்களுக்கும் கர்ப்பப்பை சம்பந்தமான சிறு சிறு தொந்தரவு தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. அது உடல் ஆரோக்கியம் சார்ந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது மிக நன்மையான செயல் விஷயங்களை செய்யும். 5ஆம் இடத்தில் சுக்கிரனும் குருவும் இருக்கும்பொழுது அந்த மாதம் தொடங்குகிறது. அப்ப இறைவனுடைய கருணை, இறைவனுடைய ஆற்றல் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு மிகச் சிறப்பாக இருக்கும். குலதெய்வத்தின் கருணை உங்களுக்கு பொங்கி வழியும் அப்படி சொல்லப்படுகிறது. அடுத்து 6ஆம் இடத்தில் புதன். 6ஆம் இடத்தில் புதன் இருந்தாலே ரெக்கார்ட்ஸ், டாக்குமெண்ட்ஸ், தன்னை விட வயது குறைந்தோரால் ஏதேனும் ஒரு தொந்தரவு தொல்லை ஏற்படுதல், இந்த மாதிரியான செயல் விஷயங்களை உங்களுக்கு அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். 7ஆம் இடத்தில் சூரியன் கேது. தன் வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்கும் கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, தன் வாழ்க்கை துணையின் வார்த்தையில் எப்போதும் கவனம் கொள்ள வேண்டும். வாழ்க்கை துணையின் வார்த்தையில் கவனம் செலுத்தாதவர்கள் வாழ்க்கையில் சீரழிந்து செல்வார்கள். கொஞ்சம் கவனமாக இருங்கள். அடுத்து 8ஆம் இடத்தில் செவ்வாய். 8இல் செவ்வாய் இருப்பது இரவு நேர பயணங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். விபத்து, ஒரு காயம் ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் உண்டா அப்படின்னா ஆம், சாத்தியங்கள் உண்டு. இப்ப இரவு நேர இருசக்கர வாகன பயணங்களை அவசியம் அவசரம் ஏற்பட்டால் தவிர வாகனத்தை தொடக்கூடாது சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு. அதை கும்பராசிக்காரர்கள் இந்த ஒரு மாத காலம், இந்த ஆவணி 29ஆம் தேதி அந்த செவ்வாய் பகவான் அந்த இடத்தை விட்டு பெயர்ச்சி ஆகும் காலம் வரை கவனமாக இருந்தாலே போதுமானது. பெரிய துன்பம், பெரிய தொல்லைகளிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துல இருக்கும் பொழுது மாதம் பிறக்கிறது. 9 கூடவர் 5இல் இருந்தாலே முன்ஜென்ம புண்ணிய பலங்களை அதிகமாக அள்ளி அனுபவிக்க போகிறோம். முன்னோர் செய்த புண்ணியங்கள் முழுவதும் அனுபவிக்க போகிறோம் அப்படிங்கிறதான். உங்களுக்கு ஏழரை சனி இருக்கிறது அப்படிங்கிறது உண்மைதான். அந்த ஏழரை சனி உங்கள் ராசிநாதனே சனியே உங்கள் ராசியிலிருந்து பயணம் செய்வதால் அடுத்த ஆண்டு செப்டம்பர் அக்டோபர் வரையுமே அந்த ராகு உங்கள் ராசியை விட்டு விலகும் வரையுமே இதே ஒரு சின்ன சின்ன தொந்தரவு தொல்லைகள் செலவைட்டங்கள் அது மனுஷங்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கும். அது இடம், வீடு, மண், மனை உங்கள் விருப்பத்திற்கு உங்கள் தகுதிக்கு ஏற்றாற்போல் சுகமான செலவுகளை செய்து கொள்ளும் பொழுது அதிலிருந்து நீங்கள் தப்பித்து நல்லபடியான செயல், நல்லபடியான இட விஷயங்களுக்கு நீங்கள் வாழ்க்கையை நகர்த்தி செல்வீர்கள். அடுத்து உங்கள் ராசிக்கு 9, 10, 10ஆம் அதிபதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கிறார். 10 குடைவன் 8 இருக்கும்போது சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் வருமானம் குறைவு ஏற்படும். இப்போ சொந்த தொழில் செய்கிறவங்க உங்கள் தொழில் வந்து முதலீடுகளை அப்படி போடணும் அப்படி போடணும் அப்படின்னு இருக்காம மக்கள் எதை அதிகமாக நேசிக்கிறார்களோ அதை மட்டும் கொஞ்சம் அப்படியே முதலீடு போட்டு பிஸ்னஸ் அப்படியே நகர்த்திருங்க. அது இந்த ஏழரை சனியின் காலம் முடிவு வரை அப்படியே கொஞ்சம் ஃபாலோ செஞ்சிட்டீங்கனாலே உங்களுக்கு போதுமானது. அடுத்து 11 உங்கள் ராசியின் 11ஆம் இடத்தை ராசி 11ஆம் அதிபதி குருவே பார்க்கிறார். லாபம் ஏற்படுமா? லாபம் ஏற்படும். எந்த மாதிரியான விஷயங்களில் லாபம் ஏற்படும்? பெண்களை ஈர்க்கக்கூடிய பொருட்கள், ஃபேன்சி செப்பல் கடை, பெயிண்ட் கடை, டைல்ஸ் கடை, அந்த மாதிரி ஒரு பொருளை அழகுபடுத்தக்கூடிய ஒரு அலங்காரம் செய்யக்கூடிய துறை சார்ந்த தொழில் செய்கிறவங்க, நகை கடை வச்சிருக்கோங்க, வெள்ளி பாத்திரங்கள் கடை வச்சிருக்காங்க, நகை அடகு வாங்கக்கூடிய கடை வச்சிருக்காங்க, உங்களுக்கு ஏகப்பட்ட லாப நன்மைகளை இந்த மாதம் முழுவதுமே சிறப்பாக செமையானதாக செய்ய முடியும். அடுத்து உங்கள் ராசிக்கு 12ஆம் அதிபதி சனி, அவரே உங்கள் ராசியில் இருக்கிற லாபத்திற்கும் நட்டத்திற்கும் நீங்களே பொறுப்பு. இதில் சொன்னது போலதான் பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கர்வமே கட்டளைக்கல். உங்கள் ராசிநாதன் சனியே உங்கள் ராசிக்கு விரையாதிபதியாகவும் இருக்கிறார். அப்போ வரக்கூடிய லாபத்திற்கும் வரக்கூடிய இழப்புக்கும் நீங்களே பொறுப்பு. அதை நீங்கள் நிதானமாக கவனமாக கையாண்டால் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம், சதயம், புரட்டாதி. அவிட்டம் செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் உங்கள் ராசிக்கு 8இல் இருக்கிறார். சகோதர உறவுகளில் கவனமாக இருங்கள். சகோதரனோடு சம தூரத்தில் உறவை வைத்துக் கொண்டு பேசினால் நீங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக இருப்பீர்கள். சதயம் ராகுவினுடைய நட்சத்திரம். ராகு உங்கள் ராசியிலே இருக்கிறார். வேறு இனம், வேறு மொழி, வேறு சமுதாயத்தை சேர்ந்தவர்களால் லாப நன்மைகளை வந்து அடைவீர்கள் சதய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள். அடுத்து புரட்டாதி குருவினுடைய நட்சத்திரம், 5ஆம் இடத்தில் இருக்கிறார். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு செல்வதற்கான சிறப்பு வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தும். சனியும் ராகுவும் உங்கள் ராசியிலிருந்து சூரியனுடைய பார்வை இருப்பதால் அந்த ஆவணி மாதத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஞாயிற்றுக்கிழமையும் ஆவணி விரதம் இருந்து சூரியனை வழிபாடு பண்ணுவதும், கும்பகோணம் அருகிலுள்ள சூரியனார் கோயில் சென்று சூரிய பகவானை வழிபாடு செய்வதும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றும்.